கடகராசி நல்ல ஒரு யோகமான ஒரு காலத்தில் இருக்கிறீர்கள். இந்த மாதம் மட்டுமல்ல, இனி வரக்கூடிய இரண்டு மூன்று மாதங்களும் இவர்களுக்கு ஒரு சில யோகங்களை தரக்கூடிய மாதங்களாக இருக்கும். சனி எட்டாம் இடத்தில் இருந்தாலும் சூரியனோடு இருக்கிறான். செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருந்தாலும் சுக்கிரனோடு இருக்கிறான். இந்த கடகராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா ஜோதிடர்களும் சொல்லக்கூடியது போல் நான் சொல்லுவதில்லை. ஏனென்றால் இந்த கடகராசியில் உள்ளவர்கள் எப்பொழுதுமே ஒரு ஞாபகமாக வைத்து கொள்ள வேண்டியது ஒரு தண்ணீர் பாட்டில், ஒரு வாட்டர் பாட்டில் உங்களுடைய வீட்டிலிருந்தே நீங்கள் எடுத்து சென்று வைத்து கொண்டீர்களேயானால் வருணன் தனமஸ்துதே என்று சொல்லுவார்கள். அதேபோல் உங்களுக்கு செல்வம் குறையாமல் இருக்கும். நீங்கள் உழைக்கக்கூடிய இடத்திலே இருக்கிறீர்கள். உழைத்து உங்களுடைய கடன்களை அடைத்து மீண்டும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய திறமையை நிலைநாட்டக்கூடிய இடத்தில் இருக்கிறீர்கள். கணவன் மனைவிக்குள் சின்ன சின்ன சச்சரவுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனாலும் அதை மனைவி பொறுத்து கொண்டு உங்களுடன் நல்ல ஒரு மனைவியாக இருந்து இந்த பிரச்சனைகளுக்கு முடிவு காண்பார்கள். குழந்தைகள் தங்களுடைய படிப்பில் கவனம் செலுத்தி வேற எந்த ஒரு நிகழ்விலும் கவனம் செலுத்தாமல், நம்முடைய வாழ்க்கை என்பது நம்முடைய கையில் இருக்கிறது. நாம் படிக்க வேண்டும், உழைக்க வேண்டும், நம் குடும்பத்தை காப்பாற்ற வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு இருந்து நீங்கள் படித்தீர்களேயானால் கண்டிப்பாக வெற்றி அடைய முடியும். சோர்ந்து இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கோயிலிலே கொடுக்கும் தீர்த்தம் மூஞ்சிலே தெளித்தீர்களேயானால் கண்டிப்பாக அவர்கள் சோர்விலிருந்து விடுபடுவார்கள். பசுமாட்டினுடைய கோமயத்தை மூஞ்சிலே தெளித்தாலும் இவர்கள் சோர்விலிருந்து விடுபட்டு நல்ல விதமாக படிப்பார்கள். கணவன் மனைவி ஒற்றுமை மேலோங்கி இருப்பதற்கு வாய்ப்பு உள்ளது. சின்ன சின்ன சச்சரவுகள் இருந்தாலும் அதை மனைவி சாந்தமாக எடுத்துக்கொண்டு நடத்துவார்கள். தாய் தந்தையினுடைய உடல்நிலை பாதிப்பு என்பது ஒரு சிலருக்கு இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. அது போன்ற பாதிப்பு வருகின்ற பொழுது நீங்கள் அவர்களை மருத்துவமனைக்கு அழைத்து செல்வதற்கு முன்பாக விநாயகரை வழிபாடு செய்து அதன் பிறகு அழைத்து சென்றீர்களேயானால் கொஞ்சம் பிரச்சனைகள் குறைவாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு இந்த மாதம் என்பது ஒரு வரப்பிரசாதமாகவே அமையும். பணவரவும் நன்றாக இருக்கும், செலவுகளும் அதற்கு ஏற்றாபோல் இருக்கும். சமாளித்து இந்த மாதத்தில் வெற்றியடைய வாழ்த்துகிறேன். இந்த செவ்வாய் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சியாயிருக்கிறார். இந்த செவ்வாய் கிரகம் என்பது எல்லா ராசிகளுக்கும் ஒவ்வொரு இடத்திலிருந்து அதனுடைய பலனை நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறது. செவ்வாயினுடைய உச்ச வீடு என்பது விருச்சகம், மேஷம். இந்த ரெண்டு வீட்டிலும் ஆதிக்கம் கொண்டு நடத்தக்கூடிய ஒரு ராசியாக இருக்கக்கூடியவர் தான் செவ்வாய் கிரகம். மங்கள செவ்வாய் அப்படின்னு பேரு. அங்காரகன் தான் முருகன், முருகன் தான் அங்காரகன். நம்முடைய இந்த செவ்வாய் என்பது ஏழாம் இடமும் எட்டாம் இடமும் அமைந்து விட்டால் கண்டிப்பாக அது செவ்வாய் தோஷமாக மாறிவிடும். அந்த தோஷத்திலிருந்து விடுபட வேண்டும் என்றால் பரிகாரம் செய்தாலெல்லாம் நடக்காது. அந்த செவ்வாய் தோஷம் உள்ளவர்களுக்கு திருமணம் செய்ய வேண்டும். இந்த மாதம் சூரியன் கும்பத்திலும் செவ்வாய் மகரத்திலும் இருக்கிறார். மகரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்பது நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக அமைகிறது. இந்த செவ்வாய் மகரத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசிக்கும் நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது. செவ்வாய் மூலமாக இருக்கக்கூடிய திருமண தடை, செவ்வாய் தோஷத்தினால் கல்யாணம் ஆகலை, செவ்வாய் நீச்சமானதனால் கல்யாணம் ஆகலை, செவ்வாயினுடைய அனுகிரகம் வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் திருமண தடை நீங்கும், திருமணம் நடைபெறும். அதேபோல் இந்த செவ்வாய் தான், அங்காரகன் தான் பூமாதேவியினுடைய குமாரன். வாஸ்து சம்பந்தமான தோஷங்களை நிவர்த்தி செய்யக்கூடியவரும் இவராகவே இருக்கிறார். புதிய மனை வாங்குவதற்கு அதிபதியாக இருக்கக்கூடியவரும் இவரே. அதனால் இந்த மாதத்தில் புதியதாக வீடு வாங்கக்கூடிய, மனை வாங்கக்கூடிய அதிர்ஷ்டம் என்பது நிறைய இருக்கிறது. அதேபோல் செவ்வாயில் உங்களுடைய ஜாதக தோஷங்கள் இருந்தால் கண்டிப்பாக திருமண தடை நீங்கி வெற்றி அடைவீர்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சியிலே நிறைய நன்மைகளை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். சூரியனுடைய ஆதிக்கம் நன்றாக இருப்பதனால் கண்டிப்பாக வெற்றி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நன்றி.
உங்களோட நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது நீங்கள் வந்து பல பேருக்கு வந்து லைஃப் ஜேர்னி அடுத்து எப்படி நடக்கணும் அப்படின்றத பற்றி சொல்கிறீங்க. உங்களோட லைஃப் ஜேர்னி, நீங்கள் கடந்து வந்த பாதை, ஏஎல்பி சம்பத்தின் மறுபக்கம், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
மறுபக்கம் அவசியம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, நான் நிறைய சேனலில் கேட்டிருக்காங்க, இதை நான் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். காரணம் என்னென்னா, இன்னும் சில காலகட்டங்கள் போயிட்டு சுயசரிதம் சொல்லிட்டு ஒரு நூலை எழுதணுன்றது என்னுடைய ஆசையாக இருக்குது. நிறைய சேனலில் நான் ஸ்கிப் பண்ண காரணம் என்னென்னா, வேண்டாம், ஒரு நாள் சொல்லுவோம், அதுக்கு இன்னும் சில காலகட்டங்கள் ஆகும் அப்படின்றதுனால நீங்கள் நீங்கள் வற்புறுத்தி கேட்கறதுனால சொல்கிறேன்.
எப்பவுமே நம்ம ஒருத்தனுக்கு வழிகாட்டணும்னா முதல்ல அந்த வழியில நம்ம பயணிச்சிருக்கணும். புரியுதுங்களா? நம்ம பயணிக்காத இப்போ லால் சலாம் படம் பார்த்துட்டீங்களா?
இல்லை சார்,
இப்போ லால் சலாம் படம் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு கேட்குறேன், என்ன சொல்லுவீங்க?
நான் இன்னும் படம் பார்க்கல.
கரெக்டான பதில். ஏன்னா நீங்கள் பார்க்கல. இப்போ பார்த்துருந்தா என்ன சொல்லுவீங்க?
நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு ஆன்சர் பண்ணுவேன்.
சரி, இப்போ ரஜினி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்ன சொல்லுவீங்க?
படம் நல்லா இருந்தாலும் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன்,
இப்போ இப்போ ரஜினி உங்களுக்கு பிடிக்கல அப்போ என்ன சொல்லுவீங்க?
நல்லா இருந்தாலும் நல்லா இல்ல.
அதுதான் சைக்காலஜி. இப்போ படம் பார்க்கலன்னா பார்க்கலன்னு சொல்லிடுவீங்க, ரஜினி பிடிச்சிருந்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவீங்க, ரஜினியை பிடிக்கலன்னா பார்த்தேன் நல்லா இல்லைன்னு சொல்லுவீங்க. ஓகே, இப்போ ஒரு வாழ்க்கையில நம்ம பயணிக்கிறோம் அப்படின்னா முதல்ல அந்த விஷயத்தை நம்ம கடக்கணும். நான் போய் உங்களுக்கு அட்வைஸ் பண்றேன், ஏம்மா உங்க அம்மா கிட்ட சண்டை போடுறீங்க, உங்க அம்மா எதிர்த்து எதிர்த்து பேசுறீங்க அப்படின்னு நான் கேட்குறேன்னா அந்த பாதையை நான் கடந்திருக்கணும். புரியுதுங்களா? நான் கடக்காம ஒரு விஷயத்தை அட்வைஸ் பண்ணேன்னா அது பலிக்காது. இப்போ என் கிளைண்ட்டு கிட்ட நான் என்ன சொல்கிறேன், ஏய் மரணமே வந்தாலும் எதிர்த்து நில்லுன்றேன். ஏன்? மரணத்தின் தருவாயில நான் போயிட்டு வந்ததுனால சொல்கிறேன். எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் பார்த்துக்கலாம், எவ்வளோ இருந்தாலும் வா பார்த்துக்கலாம், கடன் தானே என்ன உயிராக போயிட்டு போதுன்னு சொல்கிறேன்னா மீட்டர் வட்டிக்கு வாங்கி நான் வட்டி கட்டிக்கிறேன், சாதா வட்டி இல்லை, மீட்டர் வட்டி. அப்போது எதெல்லாம் என் வாழ்க்கையில் சிறு வயதில் நான் வந்து ஒரு ஒரு பார்ட் ஆஃப் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய வாழ்க்கை சென்னை கேளம்பாக்கத்தில் உள்ள செட்டிநாடு மருத்துவமனையில் சைக்காலஜி டாக்டர் கிட்ட போயிட்டு, நான் பேர் சொல்ல விரும்பவில்லை, சொன்னால் அங்கேயே நம்ம தீவிர ரசிகர்கள் யாருன்னா போயிட போறீங்க. போயிட்டு பார்த்தீங்கன்னா என்னுடைய ஃபைல் இன்னும் இருக்கும், ரெண்டாயிரத்தி பதினாறு பதினஞ்சில் இருக்கக்கூடிய ஃபைல் இன்னும் அப்படியே இருக்கும். மன ரீதியாக பாதிக்கப்பட்டேன். ஏன் பாதிக்கப்பட்டேன்? என் வீட்டில் ஒரு பிரச்சனை, நான் போய் ஒருத்தரை பார்க்குறேன். அந்த ஜோதிடர் என்ன பண்றாரு அப்படின்னா லட்சக்கணக்கில் என்னிடம் பரிகாரம் என்று பணத்தை பறித்து கொடுக்கிறார். பணத்தையும் கொடுத்துட்றேன், பிரச்சனையும் சால்வ் ஆகலை. எங்கள் வீட்டில் இன்னும் பிரச்சனை அதிகமாக போகுது. எங்கள் சொந்த வீட்டையே வேற வித்துட்டோம் சென்னையில். மன ரீதியாக பாதிக்கப்படுறேன். அப்போது சைக்காலஜி டாக்டர் கிட்ட போயிட்டு மாதம் மாதம் கவுன்சிலிங்கில் உட்காந்தேன் நான் ஒரு முடிவு எடுக்கிறேன். என்ன முடிவு எடுக்கிறேன்? நம்மளுக்கு எவனும் சரியாக வழிகாட்டல, நம்ம நம்பி ஏமாந்துட்டோம். இதன் பிறகு குருவை தேடி நீ செல்லாதே, நீ குரு ஸ்தானத்திற்கு நீ மாறு என்பதை தீர்க்கமாக முடிவெடுத்தேன், ஆழமாக முடிவெடுத்தேன். என்னுடைய லைஃப் ஜேர்னிலாம் பார்த்தீங்கன்னா சும்மா ஏதோ ஒரு முரட்டுத்தனமாக பேசுகிறாரு, ஆட்டிடியூடாக பேசுகிறாருன்னு நினைப்பீங்க அது. ஆனால் அது உண்மை அல்ல. இது உள்ள ஒரு சோக கதை. பிதாமகன் சேது மாரி என் லைஃப் ஒரு காலகட்டத்தில் இருந்தது. அந்த பாதையை நான் கடந்து எப்படி வெற்றி அடைஞ்சதுன்னா அந்த முருகன் தான். முருகப்பெருமானை நம்பினேன். ஆன்மீக இப்போ கடவுளே கிடையாது ஒருத்தர் சொல்கிறாருன்னு வச்சுக்க, நான் கடவுள் இருக்கிறாருன்னு சொல்லுவேன். ஏன்? பார்த்த விஷயம் உணர்ந்த விஷயத்தை எப்படி இல்லைன்னு முடியும்? புரியுதுங்களா? ஒரு விஷயத்துல நான் வெற்றி அடைஞ்சிருக்கேன். இந்த காலகட்டத்தில் இன்னைக்கு நம்ம வந்து இங்கேருந்து கடல் தாண்டி இருக்கக்கூடிய கிளைண்ட் முதல்ல நமக்கு விட ஒரு க்ளோஸ் டைஅப்பில் இருக்காங்க அப்படின்னா இந்த வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்கு? சம்பத் சுப்பிரமணியன் வெற்றிக்கு பின்னாடி என்ன இருக்கு?
ஒரு கடுமையான கடந்து வந்த பாதை இருக்கு.
கடுமையான பாதை.
மிக கடுமையான பாதை. அதை கடந்து வந்ததுனால தான் இன்றைக்கி என் கிளைண்ட்டுக்கிட்ட நான் ஒவ்வொருத்தர்கிட்டையும் சொல்கிறேன் ஒரே விஷயம், ஸ்ட்ராங்காக உறுதியாக சொல்கிறேன், நான் அடி வாங்கிட்டேன். இப்போது முதல் முதல் ஒருத்தன் இழக்கும்போது அழுவான், ரெண்டாவது இழக்கும்போது லைட்டாக அழுவான், தொடர்ந்து இழந்துட்டே இருக்கும்போது ஒரு காலகட்டத்தில் இழப்பும் அவனுக்கு சிரிப்பாக மாறும். அந்த ஸ்டேஜுக்கு நான் வந்துட்டேன்.